கோழிக்கறி வாங்கி சாப்பிட்றத விட இது மாதிரி ஒரு டைம் காடைக்கறியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா கோழிக்கறியை விட அதிகப்படியான புரத சத்தை கொண்டது இந்த காடைக்கறி. அட ஆமாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால எங்க பசங்களாம் சாப்பிட்றதுக்கு ஏன்னா கறி செஞ்சு கொடு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. சரி வாங்கடா, நீங்க எல்லாருமே கோழிக்கறி சாப்பிட்டுருப்பீங்க, ஆனா காடைக்கறி இது வரைக்கும் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. அதனால இந்த காடையை வச்சு இன்னைக்கு நான் உங்களுக்கு காடை கிரேவி தான் செஞ்சு தர போறேன். முதல்ல அடுப்புல வானலை வச்சு கொஞ்சமா எண்ணெயை ஊத்தி எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கடுவையும் போட்டுடணும். கடுவு நல்லா இது மாதிரி பொரிஞ்சதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டுட்டு கூடவே பூண்டு கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டுட்டேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கணும்னாக்கா கூடவே கொஞ்சோண்டு கல் உப்பை போட்டு வதக்குங்க, டப்புன்னு வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அது கூடவே தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் இதுக்காக வாங்கிட்டு வந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருந்த காடைக்கறியை எடுத்து போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்க ஆரம்பிச்சேன். இது மாதிரி குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷமாச்சு காடைக்கறியை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் காடைக்கறி செய்யறதுக்குன்னே வாங்கி வச்சிருந்த சிக்கன் மசாலா, கரம் மசாலா, நம்ம வீட்டுல அரைச்ச மிளகாய் தூள் இதை எல்லாத்தையும் போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்தி கரண்டியால நாலு கிண்டு கிண்டிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தாக்கா தண்ணிலாம் சுண்டி போய் நாங்க எதிர்பார்த்த காடை கிரேவி எங்களுக்கு கிடைச்சி போச்சு. அப்புறம் என்னடா வாங்கடா போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாயாலையை போட்டு வழக்கம் போல சாதத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நானும் சாப்பாட்டை வாயாலையில ரைனா போட்டுட்டு நாங்க ரெடி பண்ணி வச்சிருந்த காடை கிரேவியை எடுத்து சாப்பாட்டு மேல கொஞ்சம் கொஞ்சமா போட ஆரம்பிச்சேன். நான் போடுறத பார்த்துட்டு என்ன ப்ரோ பார்க்கும் போதே எச்சி பயங்கரமா ஊறுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டானுவா. சரி பார்த்ததெல்லாம் போதும் எடுத்து சாப்பிடுங்கடான்னு சொல்லிட்டு நானும் ஒரு காடைக்கறி பீஸை எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாலுமே அந்த காடைக்கறியை சாப்பிடுறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. நீங்க யாரெல்லாம் இது மாதிரி காடைக்கறி சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஏ பசங்களா, முக்கியமா இந்த காடைக்கறியை சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அது மட்டும் இல்லடா, உங்களை மாதிரி பசங்களா இந்த காடைக்கறியை சாப்பிட்டாக்கா ஞாபக சக்தி கூட அதிகமாகும். கோழிக்கறியை விட அதிகப்படியான புரத சத்தை கொண்டது இந்த காடைக்கறியை. அதனால இனிமே கோழிக்கறியை சாப்பிடறதை விட இது மாதிரி நாலு காடையை வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையாலுமே அடுத்த டைம் கோழிக்கறியை வாங்குறத மறந்துட்டு காடைக்கறியை தான் வாங்கி குழம்பு வைப்பீங்க. சரி வா ப்ரோ, எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு போயிட்டாங்க, நாமளும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். அவனும் எல்லாமே வேக வேகமா சாப்பிட்டுட்டு போயிட்டானுவா. நம்ம பொறுமையா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பொறுமையா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.